தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உங்கள் கட்சியை சார்ந்த அமித்ஷாவுக்கே ஒரு பகிரங்கமா சவால் இருக்காரு. அவர் அமித்ஷாவா இல்லை அவதூறு ஷாவா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா தமிழகம் வந்திருந்த அமித்ஷா வந்து இந்து வழிபாட்டை தடுக்கக்கூடிய ஒரு அரசாக திமுக இருக்குது, இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அரசா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திமுக பொறுத்தளவு இந்து விரோத ஆட்சின்னு சொல்லவே முடியாது, பக்தர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கு. காரணம், நாலாயிரம் கோயில்களுக்கு மேல நாங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நிலங்களை மீட்டு இருக்கிறோம். அந்த வைத்தெரிச்சல்ல இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இந்து விரோத ஆட்சி அப் இல்லை அப்படின்னு சொல்றது, அவர் சொல்றது, ஸ்டாலின் சொல்றது கரெக்டா. இது இந்து மத அழிப்பு ஆட்சி. இது விரோத ஆட்சின்னா கூட எங்கேயாவது விரோதம் பாராட்டுவான், போனா போகுது அப்படின்ட்டு விட்டு போயிடுவான், இல்லை பதுங்குவான், பம்முவான், இல்லை நம்ம சரியான நேரம் பார்த்து நரித்தனம் பண்ணி அந்த நேரத்துல வந்து பாஞ்சி வந்து இது பண்ணுவான். இது அப்படிலாம் கிடையாது. நீங்க ஒரு எண் மாசா திரண்டு நீங்க திருச்செந்தூர்ல மக்கள் வந்து நாங்க எட்டு மணி நேரமா ஏழு மணி நேரமா காத்து கிடக்குறோம், தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னாங்க. ஏன் திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் இருப்ப, இங்க நிக்க மாட்டியா அப்படின்னா. அப்புறம் ஏன்டா அல்லேலுயான்னு சொன்ன, நீ வந்து இப்ப நீ கோயிலுக்கு வந்திருக்கிய, திருச்செந்தூர் இதுல திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்த விடாம தடுத்த வந்தானடா நீ, நீ அல்லேலுயா பாபு தானடா, ஏய் நீ சோறு திங்கிறியா பீ திங்கிறியா? இதுவும் இதெல்லாம் வந்து அவங்களுடைய இந்து விரோதம்ல இந்து ஆதரவு மனப்பான்மையில வரும். அதே மாதிரி ஏழாயிரம் கோடி ரூபா ஏழாயிரம் கோடி ரூபா எங்க மீட்டாரு, யார்கிட்ட இருந்து மீட்டாரு, எந்தெந்த கோவிலுக்கு மீட்டாரு? அப்புறம் நாலாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம். உன் அப்பா வீட்டு காசுலையா பண்ண? உன் அப்பனுக்கு அப்பா நம்மள மாதிரி ஒரு அன்னாடங்காட்சி, அதை நம்ம பெருமையா இது பண்றோம். முத்துவேலரும் அதை பெருமையா தான் இருந்திருப்பாரு. குறைஞ்சது உன் அப்பா தான் வந்து இவருக்கே பில்கேட்ஸ்க்கே கடன் கொடுக்குற அளவுக்கு பில்கேட்ஸே வீடு தேடி வந்தாரு. நீ அப்பேற்பட்ட பணக்காரன், உன்கிட்ட இருக்கிற பணத்துல நூத்துல ஒரு சதவீதம் கூட ஜோஹோ ஸ்ரீதர் வெம்புட்டு இல்லை. ஆனா அந்த ஆள் ஊர் ஊரா ஊர்ல காலனியில எல்லா இடங்கள்லயும் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யறான். நீ அதையாவது செஞ்சு உன் பாவங்களை கழுவிக்கலாம்ல. உன் சம்சாரம் தான் கோயில் கோயிலா போய் நீ உன் பிள்ளையும் பண்ற இந்த ஊர் அடிச்சு ஒலையில போடுறத, ஊர் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறதுல, ஊரோட வெறுப்பை சம்பாதிக்கிறதுல, ஊர் வாச்சாபத்தை வாங்கிக்கிறதுல ஏன் கொஞ்சமாவது இவங்க குறைச்சிக்கலாம்ல. இவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து நாங்க கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு.
ஏ திரும்ப திரும்ப ஏதோ சாபம் அது இதுங்கிறீங்க. அதோட இப்ப வந்து பாஜகவுடைய இந்த மாவட்ட தலைவர் ஒருத்தரே சொல்லியிருக்காரு, இந்த டயர் பஞ்சர் ஆனதையும் அதையும் கூட சேர்த்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தப்பு இல்லையா? அவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு தானே நம்ம பிரார்த்தனை.
இல்ல இல்ல நாம அவர் வந்து ஆளக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
வாழக்கூடாதுன்னு நம்ம நினைக்கல, அவர் ஆள அதில் அதுக்கு நம்ம அவங்க அவர் ஆளக்கூடாதுன்னு தான் நம்ம போராடுறோம்.
சீமான் மாதிரி பேசுறீங்க.
அவர் வாழக்கூடாதுன்னு. அவர் இறையருள்ள தமிழகத்துல பாஜக கூட்டணி ஆட்சி இப்ப உடனடியாக அமைய போகுது, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைய போகுது, அதையும் பார்க்கணும். முப்பத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்த ஆட்சி அமையறதையும் அவர் பார்க்கணும். அது இருந்து அவர் பார்க்கணுங்கிறத நம்மளுடைய ஆசை. அதே மாதிரி இந்த நாலாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றோம், உன் அப்பா வீட்டு காசு கிடையாது, நீ தமிழ்நாடு அரசாங்கத்துல இருந்து எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணல, நீ டோனார்ட்ட பணத்தை வாங்குற. நான் என்னால ஆயிரம் கோவில் கும்பாபிஷேகத்துல இவங்க என்ன ஊழல் பண்றாங்க அப்படிங்கிறத நான் பா நானும் எனக்கும் விஷயம் தெரியும். டி ஆர் ரமேஷ் சொன்னாரு, நான் டைம் பார்த்துட்டு இருக்கேன் கேஸ் போடுறதுக்கு அப்படின்ட்டு. நம்ம இப்போதைக்கு தமிழ்நாடு தமிழக சுப்பிரமணிய சாமியாக திகழும் நம்ம அண்ணன் டி ஆர் ரமேஷ் இந்த நாலாயிரம் கோவிலுக்கு வந்து இப்ப ஆயிரம் கோவில் உடனடியா இந்த தேர்தலுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்தணும்னு வெறித்தனமா இருக்காங்க. அந்த ஆயிரம் கோவிலுக்கான டார்கெட்டை இவங்க வச்சிருக்கிறது ஆயிரம் கோடி ரூபாய். அந்த ஆயிரம் கோடியில நாற்பது பர்சன்ட் கமிஷனு, இந்த மீதி அறுபது பர்சன்ட். இந்த அறுபது பர்சன்ட்டுக்கும் டோனார் ஒர்க்கு கொடுத்து டோனார் வந்து செஞ்சிருவான் வேலையை,
பல இடங்கள்ல புனரமைப்பு முழுசா முடிக்காத பொழுதே கும்பாபிஷேகம்.
முடிக்காமையே கும்பாபிஷேகம். இந்த ஆயிரம் கோடியில குறைஞ்சபட்சம் அறுநூறு எழுநூறு கோடி ரூபாய் இவங்க வாக்கரசியா போட்டுக்க போறாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், வாக்கரசியாக இந்த கழகத்தின் வாயில போக போகுது. அதனால இதுல நீங்க செய்யறது, நீ நாய் வாழை வெட்டி நாய் வாளுக்கு சூப்பு வச்சா கூட பரவாயில்ல, மொத்த நாயையே இது பண்ணி அந்த நாய்க்கு நான் படைக்கிறேன், படத்தை வச்சு படைக்கிறேங்கிற லெவல்ல இவருடைய வேலைகள் இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது இந்து விரோத ஆட்சி அல்ல அப்படிங்கிறதுக்கு நான் இவரை வந்து வாழும் அவுரங்கசீப்பா தான் நான் பாக்குறேன். வந்து ஏற்கனவே கருணாநிதியை வந்து முகமது சுல் முகமது சுல்தான் கருணாநிதி தான் சொல்லு சொல்லி பல நேரங்கள்ல பேசிட்டு இருந்தோம். இறந்து போனவரை நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறனா இது வந்து ஒரு முகலாய சாம்ராஜ்யம் தான். பாபர், பாபர் மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் மகன் அக்பர், அக்பர் மகன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் மகன் ஷாஜகான், ஷாஜகான் மகன் அவுரங்கசீப். இங்க நீங்க பாத்தீங்கன்னா முத்துவேலர், முத்துவேலர் மகன் கருணாநிதி, கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அப்படிங்கறத நீங்க அந்த வரிசையில வரிசையில நீங்க கொண்டு வரலாம்.
இல்ல, அவுரங்கசீப் யாரு? உதயநிதியா இல்ல ஸ்டாலின்?
இல்ல, அது கடும் போட்டி, டிபேட்டபிள். இப்போதைக்கு அவுரங்கசீப்பா இவர் தான் அப்பா தான் இருக்காரு, டோப்பா அப்பா தான் இருக்காரு. ஆனா அது வந்து பையன் வந்து நானே கிறிஸ்துவர், என் மனைவி கிறிஸ்துவர், நானும் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னை அதுவும் இதை சனாதனத்தை அழிப்பேன், ஒழிப்பேன், டெங்கு மாதிரி நசுக்குவேன் அப்படின்னு அந்த வெறி இருக்குல்ல, அந்த ஒரு இந்து மத வெறி. அதுவும் நீங்க அந்த உஸ்ஸு அதுல பேசும்போது நீங்க பாருங்க, அவர் வயித்தெரிச்சல், ஒரு ஆணவம், ஆவேசம், ஒரு நீங்க அந்த மோகன் சி லாசரஸ் இந்த மாதிரி இந்த மதமாற்றத்துக்காக இந்த இதுல இப்ப கண்டு கொண்டு கிட்ட இருக்கும் இயேசுவானவர் உங்களே ரட்சிச்சிட்டு இருக்கார் அப்படின்னு அவன் வந்து ஒரு ஆர்டிபிஷியலா அவன் பேசுவான். அவங்களால நீங்க இந்த இன்னொருத்தர் தான் பாருங்க, மூஞ்சிலேயே குத்து அப்படின்னு சொல்லி துர்குணம்.
எஸ் சார்
அந்த பையன் நீங்க பாருங்க, நீங்க வந்து இத்தனை நேரம் மோடி ஜோலியை முடிச்சிருக்க வேண்டாமா, வன்னியர்கள்லாம் யாரு அப்படின்லாம் கேவலமா பேசினா பாருங்க அந்த எஸ்ரா துர்குணம். அந்த ஆள் ஆத்திரத்துல பேசும்போது கவனிச்சு பாருங்க, அந்த எஸ்ரா துர்குணம் மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ், அந்த டோன் அண்ட் டெனார் அப்படியே உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கும். ஏன்னா எஸ்ரா சர்க்குணத்துக்கு ஒரு டார்கெட் இதெல்லாம் இருந்தது. இப்ப மறைமுகமா இவங்க வந்து சர்ச் ஆபரேட்டட்ங்கிறதுக்கு இது ஒரு நான் உதாரணமா சொல்றேன். நான் இன்னொரு நாலஞ்சு உதாரணம் சொல்றேன். டி ஆர் பாலு, நான் நூற்றுக்கணக்கான கோவிலை இடிச்சேன், ஆனா இவன்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு. ஆவண்ணா ராசா, நான் வந்து ராமனை பத்தி ரொம்ப கேவலமா பேசி, மகாபாரதம் ராமாயணத்தை கேவலமா பேசி, இந்து தர்மத்தை கேவலமா பேசின நபர். அதுக்கப்புறம் இந்த இன்னொரு பையன் பொண்டாட்டியே கொண்டானே தரதல பிரசன்னா, அந்த பையன் அவன் பங்குக்கு இந்து மதத்தை வந்து அவனும் ரொம்ப அசிங்கமா ஆபாசமா பேசினான். கனிமொழி, அக்கா கனிமொழி, என்ன இதுக்கு திருப்பதி ஏழுமலையான் உண்டியலுக்கு எதுக்கு பூட்டு அப்படின்னா, அது வேற பொதுக்கூட்டத்துல வந்து இதுக்கான விளக்கம் நான் கண்டிப்பா நான் சொல்றேன்.
இங்க சொல்லாதீங்க, இங்க சொல்லாதீங்க.
ஏற்கனவே இங்க கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்னு ஒண்ணு இருக்கு. அதே அந்த அக்கா வந்து தீபக்கல்ல வந்து தீபத்தூணை வந்து எல்லைக்கல் அப்படின்னு, நக்கர நாய்க்கு செக்கு எது சிவலிங்கம் எதுன்னு வித்தியாசம் தெரியாது. ஏன்னா செக்குலயே என்ன இருக்கும், சிவலிங்கத்திலேயே என்ன இருக்கும், அந்த வித்தியாசம் தெரிஞ்சா அவங்க ஏன் திமுக இருக்க போறாங்க, அவங்க ஏன் கருணாநிதி குடும்பத்துல பிறந்திருக்க போறாங்க. அந்த அக்கா வந்து தீபத்தூணை வந்து எல்லைக்கல் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணாங்க. அப்புறம் சட்ட அமைச்சர், சட்ட அமைச்சர் வந்து சுடுகாட்டுலதான் பணம் புதைப்பாங்க. அவரு ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு. முகமது சுல்தான் கருணாநிதிய கொண்டு போய் சுடுகாட்டுல தானே எரிச்சிருக்கணும். அதான் மெரினா பீச்சா அது சுடுகாடா? அது சுடுகாட்டுல கொண்டு போய் ஏன் போச்ச? அதுவும் ஓ இவர் edappadi palaniswami காலில் போய் விழுந்த. உங்களுக்கு ஜென்ம பகையா இருக்கக்கூடிய ஒரு ஜாதியா தான் டிராபிக் ராமசாமியை நீங்க பாத்தீங்க. ராத்திரியோட ராத்திரியா அதனால மிரட்டிங்களா, காலில் விழுந்தீங்களா, கெஞ்சினீங்களா என்னங்கிறது தெரியாது. மிரட்டினா இருந்தாலும் வீறு கொண்டு வந்திருப்பான். அந்த டிராபிக் ராமசாமிகிட்ட போய் அந்த ஆளையும் கேஸை வாபஸ் வாங்க வச்சு நீ வந்து அதை சுடுகாடாவே மாத்தின. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தீபத்தூணை வந்து அதுவும் நாட்டுக்கோட்டையார் வம்சத்துல வந்த வந்த இந்த ரகுபதி சகவாச தோஷம், காசி விஸ்வநாதருக்கு நான்கு வேளையும் அஞ்சு வேளை பூஜையில நான்கு வேளை பூஜையை வந்து இவங்களோடது நகரத்தாருது.
அந்த நகத்தா நகரத்தாருக்கு சொந்தமான நிலத்தை மீட்டு கொடுத்தார் யோகி.
ஆஹ் அங்க ஆனா நீங்க வந்து ஒரு
இவங்களுக்கு சொந்தமான இடத்தையே கொடுக்கறதுக்கு தயாரா.
புடுங்கி புடுங்கிட்டு நீங்க வேலை காமிக்கிறீங்க. அந்த காசி மகாராஜா கேட்டாரு, நான் இந்த ஊர் மகாராஜா, ஒருவேளை நான் வந்து அன்னபூர்ணிக்கும் விஸ்வநாதருக்கும் நான் சோறு போட்டு படைக்கணும்னு ஆசைப்படுறேன், பால் வச்சு கேட்பாங்களாம்.
ஒவ்வொரு தடவையும் பால் திரிஞ்சு போன வரலாறு. அந்த அளவுக்கு நாட்டுக்கோட்டை சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய விஸ்வநாதரின் பக்திக்கு பாத்திரமான, அன்புக்கு பாத்திரமான, அன்னபூர்ணியின் அன்புக்கு பாத்திரமான சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கழிசடை போன்று ஒரு சந்துமுனை பேச்சாளர், மூத்திர சந்து பேச்சாளர் போன்று ரகுபதி வந்து அதை தீபத்தூணையும் சுடுகாட்டையும் ஒப்பிட்டு பேசுறான். எல்லாத்தையும் தாண்டி அல்லேலுயா பாபு, ஒரு போய் கிறிஸ்துமஸ் விழால கலந்துகிட்டோமா, நீ என் மதமும் சம்மதம்னு எல்லாம் சொல்லிட்டு போ. ஆனா எங்கெங்கெல்லாம் கோவில் நிர்வாகத்தை சீரழிக்க முடியுமோ, கெடுக்க முடியுமோ அந்த வேலையை மிகச்சிறப்பா செஞ்சு எல்லா ஊர்லயுமே திருப்பரங்குன்ற தீபத்தூண் பிரச்சனையா இருக்கட்டும், அதுல இன்னொரு முக்கியமான ஒரு குரூர நகைச்சுவை பாருங்க. நாங்க வந்து இந்த இந்து தர்மத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க வந்து யார் சொன்னாங்கன்னா, ஒரு அறுபது வயசு தாண்டு வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் பாலியல் தொழிலாளியா இருந்துட்டு அதுக்கப்புறம் பத்திரிகைகள் மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கினாங்களாம். அந்த மாதிரி நாங்க தான் வந்து இந்துக்களுக்கு நாங்க நாங்க இந்து விரோத அரசு அல்ல அப்படின்னு சொல்றது கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான். இவங்க என்ன பண்றாங்க, திருப்பரங்குன்றத்தை கோவில் பணம் ஒன்றரை கோடி ரூபாய் எடுத்து வக்கீலுக்கு கொடுத்து தீபத்தூண்ல நாங்க விளக்கேற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இதே சட்ட அமைச்சருக்கு நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், சுடுகாட்டுல தானே பணம் புதைக்கணும், அப்புறம் என்ன ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போய் நீ திருப்பரங்குன்றம் மலையில பணத்தை போயிச்ச அப்படின்னு அவனை கூப்பிட்டு கேட்கலாம்ல. இந்த ஆள் நாக்குல சுன்னட் பண்ணுவானுங்க அவனுங்க. அதுவும் நவாஸ்கனி வந்து இந்த ஆளுக்கு கீழே எல்லாம் பண்ண மாட்டான், நாக்கு இழுத்து வச்சு நவாஸ்கனி ரகுபதியோட நாக்குல சுன்னட் பண்ணிட்டு போவான், ஆளூர் ஆசனம் வாயினும் இவனுமா சேர்ந்து. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்து மத வெறுப்புல ஊறிட்டு தேர்தல் வருதுன்னு உடனே இவங்க எல்லாம் சேர்ந்து பத்தினிகள் மாநாட்டுல கலந்துக்கிற மாதிரி இருக்கு இவங்க பேசுறது. ஒரு குரூர நகைச்சுவை. தேர்தலில் இந்துக்கள் ஒன்று திரண்டு இவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மறந்துட்டேன். இவங்க எந்த அளவுக்கு இந்துக்களை வெறுக்கின்றார்கள், இந்துக்கள் இந்த நாட்டுல வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். திருப்பூர்ல நேற்று ஒரு கோவிலை இது பண்ணாங்க, குமரன் குன்றம் கோவிலை இவங்க சிதைச்சி எடுத்துட்டு போறாங்க.
குமரன் குமரன் குன்றம்
அதுக்கு இந்து முன்னணி மாநில
விடிகாத்தா, அதாவது டெமாலிஷன் டிரைவே இப்ப விடிகாத்தால ரெண்டு மணிக்கு
வந்து ராத்திரி திருவிழா வர மாதிரி பகல்ல வந்தா மக்கள் இன்னும் கூடுற போறாங்களேன்னு இந்து முன்னணியோட மாநில தலைவர் அருமை அண்ணன் காரேஸ்வராவை கைது செய்யறாங்க. மக்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. கேட்டா அது கோர்ட்டு உத்தரவுங்கிற. கோர்ட்டு உத்தரவு அப்ப திருப்பரங்குன்றத்துக்கு செல்லாதா? நீ வந்து மிஞ்சி போனா ஆயிரம் ரூபாயில முடிய வேண்டிய மேட்ருக்கு ஒன்றரை கோடி ரூபா கோவில் பணத்தை எடுத்து சூறையாடுற. உன் அப்பா வீட்டு பணமா அது?
இல்ல இப்ப சுப்ரீம் கோர்ட் போவாங்க, அப்பவும் இந்த காசை எடுத்து தான் கொடுக்கணும்.
இந்த காசு எடுத்து தான் போவாங்க. நல்ல வேலையா கேவிட் போட்டாரு ராம ரவிக்குமார். அதோட இல்லாம நீங்க குரோம்பேட்டையில ஒரு சர்ச்சு, அது ஒருத்தனோட சொந்த இடம், எவிக்ட் பண்ணுங்கும் போது இல்லைங்க அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருங்க. அதே மாதிரி இந்த இவன் இருக்கான கொழுப்பு திருடான், பால் திருடான், அவன் பேர் என்ன, மனோ தங்கராஜ்.
மனோ மனோதங்கராஜ்
இந்த மனோ தங்கராஜுக்கு அவங்க அக்கா ஒரு கோவில் இடத்தை ஆக்கிரமிச்சு அவங்க அந்த கோவிலையே எடுத்து நாசம் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்காங்க. நம்ம நீங்க கூட ஒரு பேட்டியில சஃபாரி போட்டு நம்ம அண்ணா ஒருத்தரை பேட்டி கண்டீங்களே, அவரு அந்த இதுல விவரமா முழு விவரம் இருக்கு.
பேச
இவ்வளவு ஹிந்து விரோத செயலை, அதுவும் இந்த டெக்னாலஜி யுகத்துல, இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு நினைச்சுக்கிட்டாங்களா புருடாவோட, நம்மளெல்லாம் தற்குறின்னு நினைச்சுக்கிட்டாங்களா? இவங்க அப்பா சொல்ற மாதிரி வாழும் அவுரங்கசீப்போட அப்பா, அந்த அவர் ஜூனியர் அவுரங்கசீப் சீனியர் அவுரங்கசீப் சொன்ன மாதிரி தூங்குறவன் தொடரையில கயிறு திரிக்கிறாங்களா என்ன இவங்க நினைச்சிட்டு பேசுறாங்க?
சுல்தான்.
வரக்கூடிய தேர்தலில் இந்துக்கள் ஒன்று திரண்டு, இந்துக்கள் மட்டுமல்ல இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இன்னைக்கு ஓட்டுக்காக உங்களை துன்புறுத்துறாங்க, எங்களை துன்புறுத்துறாங்க, உங்களை காமிச்சு. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்துக்கள் வலுப்பெற்றால், இந்து வாக்கு வங்கி உருவானால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்கள வந்து உங்களை டார்ச்சர் பண்ண போறது, உங்களை வந்து துன்புறுத்த போவது, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் துன்புறுத்தக்கூடிய முதல் கட்சியாக திமுக இருக்கும்.